எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து மீண்டும் ஒரு பதிவு. ஆஹ், எல்லா விடயத்திலையும் வந்து தனியாக பெண் பிள்ளைகளை மட்டும் நாங்கள் ஆஹ், குறை சொல்ல முடியாது தானே. அதுக்கு வந்து காரணமாக இருக்கிற ஆஹ், ஆம்பளை பிள்ளைகளையும் வந்து நாங்கள் சரியான முறையில் வந்து வளர்த்தெடுத்தா தானே ஆஹ், ஒரு ஆரோக்கியமான உலகத்தை நாங்கள் பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து ஆம், ஆம்பளை பிள்ளைகள் இருக்கிற பெற்றோர்களுக்கான ஒரு பதிவு. அஹ், தயவு செய்து ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்கோ. அஹ், என்னென்னு சொன்னால், எல்லா ஒரு எல்லா ஒரு விஷயத்துலேயும் வந்து யாராக இருந்தாலும், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அஹ், ரெண்டு பேரையும் வந்து நாங்கள் சரியான முறையில் வந்து வளர்த்தெடுத்தா தான் அது ஒரு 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 ஆரோக்கியமான விஷயமா இருக்கும், ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும், நல்ல ஒரு சமூகம் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதில் வந்து பாகுபாடு இல்லாமல் வந்து ரெண்டு பேரும் தானே இருக்க வேணும். ரெண்டு ரெண்டு பேரும் சரியான முறையில் போனால் தான் அது ஒரு ஒரு நல்ல ஒரு முடிவை தரும். அதனால தான் இந்த பதிவு. அஹ், தயவு செய்து அஹ், ஆம்பளை பிள்ளைகள் இருக்கிற பெற்றோர்களும் உங்கள் கவனத்துக்கும் அஹ், பிள்ளைகளை வந்து கொஞ்சம் அஹ், கவனித்து அவர்களை வந்து ஒரு நல்ல முறையில் வந்து நீங்கள் வழிநடத்த வேணும். அப்போ தான் இந்த இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் குறைஞ்சு கொண்டு போகும். நாங்களும் ஆம்பளை பிள்ளை தான் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பேசாமல், ஆம்பளை பிள்ளை தானே அவன் என்ன அவன் பண்ணட்டு பண்ணு சொல்லி நீங்கள் விட்டுட்டு இருக்கிற சமயத்தில் தான் இந்த மாதிரி தவறுகள் கூடிக்கொண்டு போகும். ஏன்னு சொன்னால் அப்பா அம்மா கேட்குறதுக்கு யாரும் கேட்க மாட்டார்கள் என்ற ஒரு துணிவில் தான் அஹ், பையங்களும் அந்த இந்த மாதிரி தப்புகளை செய்ய எண்ணுவார்கள். அப்போ அந்த தப்புகள்ல இருந்து வந்து சரி பண்ணுறதுக்குன்னு சொன்னால் எங்களோட கஷ்ட நஷ்டங்களை, நாங்கள் வந்த பாதைகளை, நாங்கள் பட்ட கஷ்டங்களை, ஆஹ், அதுகளை எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் சரியான முறையில் சொல்லி வரும்போது தான் ஆஹ், அவர்களும் அந்த அதுக்கான ஒரு நல்ல ஒரு முடிவுகளை எடுத்து நல்ல முறையில் வந்து வருவார்கள். நான் பொதுவாக வந்து இதை வந்து எல்லா ஆஹ், ஆண் பிள்ளைகளுக்காகவும் சொல்ல வரல. எவ்வளவோ நல்ல பிள்ளைகள் இருக்குது, நல்ல நல்ல விதமாக போய் கொண்டிருக்கார்கள். கொஞ்சம் பேர் செய்கிற தவறுகளால் வந்து எல்லாரும் மு- ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுறார்கள். அதனால தான் இந்த பதிவு. அஹ், தயவு செய்து கொஞ்சம் யோசித்து நீங்களும் வந்து அஹ், ஆண் பிள்ளை பிள்ளை என்று சொல்லி அதை வந்து அக்கறை இல்லாமல் விட்டு விடாதீர்கள். ஆம், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அஹ், இருவரும் பிள்ளைகள் தான். எங்களோட சமுதாயம் வந்து நல்ல முறையில் போகணும்னு சொன்னால், எங்களோட சந்ததிகள் வந்து நல்லா வாழணும்னு சொன்னால், கடைசி வரைக்கும் எங்களோட குடும்ப சூழலில் வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களோட பிள்ளைகளை வந்து சரியான முறையில் வந்து வளர்த்தெடுக்கணும். சரியான விவரங்களை சொல்லி சரியான எந்த நேரத்தில் என்னென்ன அவர்களிடம் கதைக்கணுமோ அதுகளை வந்து வெளிப்படையாக கதைச்சு, இது நடந்தால் இப்படி நடக்கும், இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு போகக்கூடாது, எல்லாரையும் வந்து சமமாக நினைக்கணும், மனிதாபிமானத்தை வந்து அவர்களுக்கு விதைக்கணும். மனிதாபிமானம் விதைக்காத பட்சத்தில் தான் அவர்கள் வந்து இந்த மாதிரி சூழலில் வந்து தள்ளப்பட்டு அவர்கள் போக்கில் போய்கொண்டிருக்கார்கள். அதால் வந்து பெற்றோர்களாகிய நாங்கள் தான் அவர்களுக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். மற்றது நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிற நாங்கள் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், எவ்வளவு பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த நாடுகளில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து புதுசாக வந்து இங்கே கால் ஊன்றி இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு பிறகு வர்ற சந்ததி வந்து சரியான முறையில் போகாட்டிக்கு வந்து அது வந்து இது நாங்கள் போய் வாழ்கிற நாட்டுக்கும் பிரச்சனையாக போகுது, எங்களோட எங்களோட சமுதாயத்துக்கும் பிரச்சனையாக போகுது, எங்களோட சமுதாயத்தை வந்து ஒரு கேவலமாக பேசக்கூடிய சூழலுக்கு போகுது. இங்கேருந்து வந்தவர்களால் பிரச்சனை என்று சொல்லக்கூடியதாக இருக்குது, இவர்கள் தான் பிரச்சனை பண்ணுறார்கள் என்று கதைக்கிறார்கள். அப்போ இப்படி பார்க்க போனால் நிறைய பிரச்சனைகள் வருது இந்த நாங்கள் விடுகிற சின்ன சின்ன தவறுகளால் வந்து. அதால் வந்து நீங்கள் சின்னதிலிருந்தே நாங்கள் பட்ட கஷ்டங்களை வந்து நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் வந்தோம், எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்தோம், பாசைகள் பிரச்சனைகள், மொழி பிரச்சனை, அதாவது மொழி பிரச்சனை முக்கியமாக இருந்தது. அப்போ அதுகளையும் தாண்டி எங்களோட மொழி பிரச்சனை, பண பிரச்சனை, நாட்டு பிரச்சனைகள், அப்போ எவ்வளவு சூழல் எல்லாத்தையும் கடந்து நாங்கள் வந்திருக்கிறோம். அது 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 சம்பந்தமாக அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விழிப்புணர்வை வந்து நாங்கள் கொடுக்கணும். அப்போ அது சம்பந்தமாக வந்து தெளிவாக வந்து அவர்கள்ட்ட கதைக்கணும். கதைச்சு நாங்கள் தான் அவர்களுக்கான வழிகாட்டுதலாக இருக்கணும், ஊந்துதலாக இருக்கணும். ஒரு நாங்கள் ஒரு சிறந்த முறையில் வந்து சில விஷயங்களை வந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவர்கள் அது அது அதுக்கு தக்க மாதிரி தங்களை மாற்றி சரியான வழியில் போவார்கள். அப்போ அதனால் வந்து தயவு செய்து பெற்றோர்களே, நான் இதை வந்து சொல்கிறேன்னு சொல்லி தப்பாக எண்ண வேண்டாம். ஒரு மன ஆதங்கம், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காதா என்ற ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு வெம்புதல், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு வேதனை. இப்படி நடந்தால் இந்த மாதிரி வந்தால் நமது சமுதாயம் நல்ல முறைக்கு போகணுமே, அதுக்காக தான் இந்த பதிவு.
பொதுவாக நான் எல்லா இந்த மாதிரி பதிவுகள் நான் இது வரைக்கும் நான் போட்டதில்லை. ஒரே ஒரு பதிவு தான் இப்போ போட்டிருக்கிறேன், முதல்ல போட்டிருக்கிறேன் பாருங்கோ அந்த பதிவு, அதுக்கு பிறகு இந்த பதிவு. இது ரெண்டும் வந்து முக்கியமான பதிவுன்றதுனால தான். நான் இல்லைன்னு சொன்னால் நான் தோட்டம் சம்மந்தமாக நான் பாடல்கள் பாடி போடுவேன், மற்றபடி சமைச்சு சமையல் சாப்பாடுகள் போடுவேன். அந்த மாதிரி தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதை உண்மையாக இருக்கணுமென்று நான் விரும்புகிறேன். உண்மையாக இருக்கணும், நல்ல மனிதர்களாக வாழணும். எங்களுடைய அதாவது வந்து நாங்கள் வாழ்கிற காலம் வந்து கொஞ்சம் வாழ்கிற காலத்தில் நாங்கள் எப்படி வாழ்ந்தோம்ன்றதை தான் நாங்கள் பார்க்கணும். நாங்கள் எப்படி வாழ வாழ் வாழ்ந்தோம், வாழ போகிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்திலையும் தவறாகவும் அதுகளை வந்து புரிஞ்சு அந்த சூழலுக்கு போகாமல் ஒரு நல்லொரு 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 ம மனிதராக, நல்லொரு நல்லொரு பிள்ளையா, நல்லொரு அப்பாவா, நல்லொரு அம்மாவா, நல்லொரு அண்ணனா, நல்ல நல்லொரு தங்கையா, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில். வந்து நாங்கள் இருக்கிற காலம் கொஞ்சம், அதுக்குள்ள வந்து இப்போ என்னென்ன பிரச்சனை இல்லை, எல்லாம் வெறும் பிரச்சனை எல்லாத்தையும் கடந்து தான் போகணும். அது எல்லாத்தையும் முட்டி மோதி தான் நாங்கள் வரணும். ஆனால் அதுக்காக வந்து நாங்கள் தப்பான வழிகளில் போகக்கூடாது, தவறாக சிந்திக்கக்கூடாது. ரெண்டு இரு பாலாருக்கும் வந்து அதால் வந்து பிரச்சனைகள் கூட வரும். சரியா? அப்போ ஆம்பளை பிள்ளைகளாக இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தான் வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், முன்னுதாரணமாக இருக்கணும். ஒரு யார் தவ தவறுகள் செய்தாலும் அதை சுட்டி காட்டி தட்டி கேட்டு சரியான வழிக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு முன்னுதாரணம் இருக்கணும். ஆனால் அதை அதை விட்டுட்டு நாங்கள் நீங்கள் தப்பான வழிகளில் போய் பிள்ளைகளுக்கு பாதிப்பு, எவ்வளோ பொம்பளை பிள்ளைகளால் பாதிச்சு கொண்டிருக்கார்கள், எவ்வளோ ஆம்பளை பிள்ளைகளுக்கு வந்து அந்த பாதிப்பு குறைவு. ஆனால் வந்து பெண் பிள்ளை பொம்பளை பிள்ளைகள் அந்த மாதிரி சூழலில் வந்து அறியாமையால் வரும்போது அதை வந்து நீங்கள் வந்து சாதகமாக பயன்படுத்தி அவர்களை வந்து தப்பான வழிக்கு கொண்டு போகிறீங்க. அப்போ அதை வந்து நீங்கள் வந்து நல்ல மாதிரி சொல்லி கொடுத்து இப்படி போகக்கூடாது, இப்படி இப்படி இருக்கக்கூடாது, உங்களோட குடும்பத்தை பார்க்கணும், நீங்கள் உங்களோட குடும்பம் முக்கியம், அவர்களோட அவர்களை வந்து தப்பான ஒரு முறைக்கு கொண்டு போகக்கூடாது, நீங்கள் ஒரு சரியான வழியில் போகணும். அதால் வந்து இதெல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் படித்து நல்ல வேலையை தேடி நல்ல குடும்பமாகி அப்படி அந்த வாழணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கணும். அது அதுதான் என்னோட விருப்பம். அதனால தான் இந்த பதிவை போடுறேன். தயவுசெய்து ஆம்பளை பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களும் நீங்களும் கொஞ்சம் அவதானமாக கவனமாக பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பொறுப்புகளை சொல்லி கொடுத்து அவர்களை வந்து நல்ல முறையில் நல்ல வழியில் வந்து நல்ல விதமாக மற்றவர்களோட நடக்கிறதுக்கான விதிமுறைகளை சொல்லி கொடுத்து ஒரு நெறிப்படுத்தும்படி தயவு செய்து தாழ்மையாக கேட்குறேன். ஏன்னு சொன்னால் தனியாக நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை மட்டும் சாடி கொண்டிருக்கக்கூடாது. ஆம்பளை பிள்ளைகள் நிறைய பேர் தப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அது ஒன்று ரெண்டு பேர் செய்கிற தப்பால் வந்து எல்லாரும் பாதிக்கப்படுறார்கள். இதில் வந்து இளைய சமுதாயம் மட்டும் இல்லை, பெரியவர்கள், ஆண்கள், பெரியவர்கள், வயசானவர்கள் கூட அஹ், தப்பாக போய் கொண்டிருக்கிறார்கள், தப்பாக போகிறார்கள் சில பேர். அப்போ அவர்கள் செய்கிற தப்பால் வந்து இருக்கிற வயசானவர்களுக்கும் அது பாதிப்பு. அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. மனிதாபிமானத்தோட மனுஷர் மனித மனித தன்மையாக நடந்து கொள்ளணும் எல்லா எந்த ஒரு விஷயத்துலையும். ஆஹ் நான் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாரும் குடும்பமாக இருக்கிறோம், குடும்பமாக போய் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த சூழலில் வந்து நாங்களும் வந்து சரியாக போகணும், எல்லாரையும் வந்து நல்ல முறையில் வந்து அஹ், சரியா வாழ வைக்கணும். தயவு செய்து அஹ், இந்த ஒரு விஷயத்தை வந்து மனசில் எடுத்து தயவு செய்து உங்களோட பிள்ளைகளை வந்து சரியான முறையில் வளர்த்தெடுக்கணும்னு நான் இதில் இதன் மூலமாக கேட்குறேன். ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தா, கதைச்சிருந்தா அஹ், எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் இது இதை வந்து நடைமுறை நடைமுறைப்படுத்தினா பெரிய சந்தோஷமாக இருக்கும். நன்றி.